Mahanadhi சீரியலை விட்டு இப்போ நடிகர் swaminathan அவர்கள் விலக போறதா சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில அவர் உண்மையிலேயே சீரியலை விட்டு விலக போறாரா, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா நடிகர் swaminathan அவர்களே சில முக்கியமான விஷயங்களை இப்போ வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நாம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ பல ரசிகர்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கிற ஒரு சீரியல்னா அது Mahanadhi serial. இந்த சீரியல்ல வர விஜய் காவேரி ஜோடிக்குன்னே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீரியல் இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறனால டிஆர்பி ரேட்டிங்ஸ்லயும் டாப்ல இருந்துட்டு வருது. இப்படி இருக்கும் போது சடனா விஜய் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர்ற நடிகர் swaminathan அவர்கள் மகாநதி சீரியலை விட்டு விலக போறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா நடிகர் swaminathan அவர்கள் இப்போ தெலுங்குல ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்ற ஒரு புது சீரியல்ல கமிட் ஆகியிருக்காராம். அதோட ஷூட்டிங் இப்போ ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே பரபரப்பா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் அதுல நடிகர் swaminathan மெயின் ஹீரோவா நடிக்க போறனால அவரு மகாநதி சீரியலை விட்டு எப்போ வேணாலும் விலக அதிகமான வாய்ப்புள்ளதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில இத பத்தி இப்போ முதல் முறையா நடிகர் swaminathan அவர்களே ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவரு மகாநதி சீரியல்ல நீங்க எனக்கு கொடுத்த கடந்த லவ் அண்ட் சப்போர்ட்னால இப்போ தெலுங்குல ஒரு புது சீரியலோட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த சீரியலோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. அந்த சீரியலுக்கு ரசிகர்கள் ஆகிய நீங்க எனக்கு தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுக்கணும். அதே மாதிரி நான் அந்த புது சீரியல்ல நடிக்க போறனால மகாநதி சீரியலை விட்டு விலக போறதா எல்லாம் சில செய்திகள் பரவிட்டு வருது. அதை யாருமே நம்பாதீங்க. நான் கண்டிப்பா இந்த ரெண்டு சீரியலையும் தொடர்ந்து நடிப்பேன். மகாநதி சீரியல் மாதிரியே என்னோட புது சீரியலையும் பெரிய வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு.